சட்டம் ஒழுங்கை கையில் வச்சிருக்கிற முதல்வர் அவர்களை இந்த செய்யாறு தொகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கிற, உடனடியாக போதை வஸ்துக்கள் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும், படுகொலைகளை தடுக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். விவசாய நிலங்களை அழித்து மேல்மா சிப்காட் உருவாக்கத்தை விவசாயிகள் ஆட்சேபனை செய்த பிறகும் தமிழக அரசு தொடர்ந்து திட்டத்தை அமுல்படுத்தி தயாராக இருக்கு. ஆட்சேபனை செய்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்திலே அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது எந்த அளவு ஒரு கொடுமையான விஷயம். தமிழ்நாடு என்று சொன்னாலே இது விவசாயிகளும் நெசவாளர்களும் வாழ்கின்ற ஒரு பூமி. எனவே உங்க எல்லாருக்கும் சொல்றேன், கேப்டன் விவசாய குடும்பத்தில இருந்து வந்தவர் தான், நானும் விவசாய குடும்பத்தில இருந்து வந்தவங்க தான். இங்க இருக்கிற பெரும்பாலானோர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். விவசாயிகள் வாழ்ந்தாதான் இந்த நாடு முன்னேறும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால உங்களை வந்து குண்டர் சட்டத்துல வழக்கு பதிவு செய்த தமிழக அரசை நிச்சயமாக இந்த நேரத்துல நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த வழக்கை உடனடியாக வாபஸ் பெற செய்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த அரசு உருவாக்க வேண்டும் என்று தேமுதிக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். செய்யாறில் இயங்கி வரும் மாவட்ட தலைமை மருத்துவமனையில போதிய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ வசதி இல்லை. இதை வன்மையாக கண்டிப்பதோடு அந்த ஆஸ்பத்திரிக்கு தேவையானவற்றை உடனடியாக இந்த அரசு செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். செய்யாறிலிருந்து இரவு நேரங்களில் வெளியூர் செல்வதற்கு பஸ் போக்குவரத்து வசதி இல்லை. அந்த பஸ் போக்குவரத்து வசதியை உடனடியாக ஏற்பாடு செய்து மக்களுக்கு வசதியான ஒரு போக்குவரத்து துறையாக இந்த அரசு மாற்றணும். அதே மாதிரி இங்க நடக்கின்ற வார சந்தை வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் நிரந்தரமாக ஒரு இட ஒதுக்கீடை செய்து அந்த இடத்துல அவங்க வசதியாக வியாபாரம் செய்வதற்கு இந்த அரசு ஆவணம் செய்ய வேண்டும். செய்யாறு மற்றும் வெம்பாக்கம் சுற்றுப்புற பகுதிகளில் கல்குவாரி தொழில் செய்வதற்கு அதிகமாக ஆட்சியில் அங்கீகாரம் வழங்கி வருவதால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதிக போக்குவரத்து ஏற்படுவதால சாலை பழுதடையக்கூடிய நிலைமை இருக்கு. இதையெல்லாம் அரசு அதிகாரிகளும் அரசும் உடனடியாக கவனத்தில் கொண்டு மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் முழு கவனம் செலுத்தி மக்களை கொடுத்த வாக்குறுதிப்படி காப்பாற்ற வேண்டும் என்று தேமுதிக சார்பாக கேட்கிறோம். செய்யாறு நகரில் போதிய மின் விளக்கு வசதிகள் கிடையாது. இரவு நேரத்துல நகர் முழுவதுமே இருள் சூழ்ந்த ஒரு நிலையை நாம பார்க்க முடிகிறது. அந்த நிலையை மாற்றி ஒரு ஸ்மார்ட் சிட்டி போல செய்யாறை நிச்சயமாக மாற்ற வேண்டும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வந்து இந்த தொகுதியை தமிழ்நாட்டின் முன்னுதாரணமான தொகுதியாக நிச்சயமாக மாற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி மாங்கால் கூட்டுரோட்டில இயங்கி வரும் சிப்காட்ல நிறுவனங்களில் உள்ளூர் வாசிகளுக்கு அதிக வேலை தருவது கிடையாது. எல்லாருமே நார்த் இந்தியன்ஸ், வட வடக்கத்தியர்கள் தான் இங்க அதிகமாக இருக்காங்க. அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இளைஞர்களுக்கு, நம்ம ஊர்ல இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கிறேன். செய்யாறு மகளிர் கல்லூரி, செவிலியர் கல்லூரி, வேளாண் கல்லூரி போன்ற கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுத்தாங்க இப்ப ஆட்சி செய்பவர்கள். ஆனா இது வரைக்கும் எந்த கல்லூரியுமே கொண்டு வரவில்லை. அதனால ஆட்சியாளர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், கொடுத்த வாக்குறுதிப்படி உடனடியாக இந்த மூன்று கல்லூரிகளையும் இங்கு கொண்டு வர வேண்டும். இருபத்தி ஆறில் நிச்சயமாக தேமுதிக களம் காணும் போது மக்களுக்கு இந்த வாக்குறுதிகளை நாங்கள் உறுதியாக நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி திருவத்திபுரம் நகராட்சியில பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தேமுதிக சார்பாக கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கின்ற இந்த அரசை பார்த்து பல்வேறு விதமான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு தேமுதிக ஆதரவு தருகிறது. எனவே மக்கள் நல பணியாளர்கள் இருந்தாதான் நம்ம ஊரும் சரி நம்ம நாடும் சுத்தமா இருக்கும். அதனால வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு இந்த அரசு உடனடியாக நல்ல விஷயங்களை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். சுற்றுப்புற பகுதியில கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சு சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கு. அந்த நிலை எல்லாம் மாறி பாதுகாப்பான ஒரு தொகுதியாக செய்யாறு தொகுதியை மாற்ற வேண்டியது ஆளும் திமுக அரசினுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன். திருவத்திபுரம் நகராட்சியில பாதாள சாக்கடை திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். அவ்வாறு இல்லைன்னா சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏற்பட்டு மக்களுக்கு பல்வேறு இன்னல்கள் நடக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே செய்யாறு தொகுதியில இன்றைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று எங்கள் கழக நிர்வாகிகளை, தொண்டர்களை, மகளிர் அணியை சந்திக்கிறோம். கேப்டன் ரதம் இதோ நான் இங்க நிக்கிறவே, மக்களை தேடி மக்கள் தலைவர் வந்து விட்டார். கேப்டன் அவர்களே நேரடியாக இன்னைக்கு மக்களை சந்திக்க வந்திருக்கார். இது என்ன சாதாரண ரதமா? யோசிச்சு பாருங்க. இது இலங்கை வாழ் தமிழர்கள் நம்ம கேப்டனுக்கு பரிசாக தந்த ஒரு ரதம். இதுவரைக்கும் உலக அரசியல் வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயம். எத்தனையோ ராஜாக்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, எத்தனையோ முதல்வர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, யாருக்கும் மக்கள் பரிசு கொடுத்ததில்லை. ஆனால் மக்களை உண்மையாக நேசித்த மக்கள் தலைவருக்கு இருந்து இன்னைக்கு இந்த ரதம் வந்திருக்கு. அதனாலதான் இது கேப்டன் ரதம் என்று மக்களை தேடி தலைவர் அவர்கள் இன்னைக்கு அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக வருங்காலம் மக்கள் ஆட்சி மலர்வதற்கு எல்லா விதத்திலே மக்களாக நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். கூட்டணி பற்றி ரெண்டு- நம்ம வந்து ஜனவரியில ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டுல முடிவெடுத்து அறிவிக்க போறோம். எனவே அந்த நிகழ்ச்சி நடக்கும் வரை நம்ம கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒற்றுமையோடு கழக வளர்ச்சிக்காக பாடுபட்டு சிறந்த முறையில நம்ம செய்யாறு தொகுதியை முன்னேற்றணும். வந்தவாசி போன்ற பல்வேறு இடங்கள் இந்த செய்யாறுக்குள்ள இருக்கு. எல்லா இடத்திலையும் தேமுதிகவை வலுப்படுத்தி வருகின்ற தேர்தல் நிச்சயம் தேமுதிகவுக்கு மாபெரும் வெற்றியை செய்யாறு தொகுதி கொடுத்தது என்ற வரலாறை உருவாக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கிறேன். எனவே ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடுக்கு.